Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் யாத்திராகம புஸ்தகம் அதிகாரங்கள் ஐந்து முதல் எட்டாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. நான்காவது அதிகாரத்திலே இதோ இந்த அநேக இக்கட்டுகள், அநேக நெருக்கங்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு உண்டாகிறதை நாம் பார்க்க முடியும். ஆரோனும் மோசேயும் பார்வோனிடத்தில் போய், வனாந்திரத்தில் எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போக விட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்வோன் சொல்லும்போது, பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்று சொல்லி இங்கே சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் யார் என்பதற்கு அவர்கள் எபிரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார், நாங்கள் வனாந்திரத்திலே மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட பலியிடும்படி போகவிட வேண்டும், போகாதிருந்தால் அவர் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் வரப்பண்ணுவார் என்று சொல்லி பார்வோனிடம் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆனாலும் பார்வோனுடைய மனது கடினப்பட்டது. முன்பு இருந்த வேலையை காட்டிலும் அதிகமான வேலையை கொடுத்தான். வைக்கோல்களை அவர்களே தேடிக்கொள்ளும்படியான கட்டளை கொடுக்கப்பட்டது. இதனால் பார் இஸ்ரவேல் புத்திரர் மன மடைவு அடைந்தனர். அங்கே மோசேக்கும் ஆரோனுக்கும் அவர்கள் எதிராக வெளி அங்கே வெளிப்பட்ட போது ஏ ஏன் எங்களை இப்படி மோசமாகும்படி செய்தீர் என்று சொல்லி ஒரு கேள்வி வைக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆனாலும் மோசேயும் ஆரோனும் தேவனிடத்திலே போய் தேவன் சமூகத்திலே காத்திருந்த பொழுது ஜனங்களுக்கு தீங்கு வர பண்ணினதென்ன, ஏன் என்னை அனுப்பினீர் என்று சொல்லும்போது ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை அவர் மீண்டுமாய் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். நான் உமது நாமத்தை குறித்து ஒன்று பேசும்படி பார்வோனிடம் பிரவேசித்தது முதல் ஜனங்களை உபத்திரவப்படுத்துகிறான், நீ உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே என்று சொல்லி அங்கலாய்க்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆறாவது அதிகாரத்திலே கர்த்தர் மோசேக்கு உத்தரவு கொடுக்கிறார். நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். பலத்த கையை கண்டு அவன் உங்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அங்கே ஆறாவது அதிகாரத்திலே யெகோவா என்னும் நாமத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் தேவன் தம்மை யாக்கோபு என்ற நாமத்தினால் வெளிப்படுத்தவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். கோத்திர பிதாக்கள் இந்த நாமத்தை அறியவில்லை. அந்த அதன் முழு பொருளும் அவர்களுக்கு வெளிப்படுத்தவில்லை. சர்வவல்லமுள்ள தேவன் என்ற நாமத்தினால் அறியப்பட்டிருந்தார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லமையுடையவராய் இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் யெகோவா தேவ் என்ற நாமம் அது மீட்பை குறிக்கிறதாய் இருக்கிறது, ரட்சிப்பை குறிக்கிறதாய் இருக்கிறது. அடிமைத்தனத்தில் சிக்கியிருந்த மக்களை விடுவிக்கும்படியாய் யெகோவா என்னும் நாமத்தை அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். தொடர்ந்து மோசே ஆரோன் என்பவருடைய குடும்ப வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறதையும் மோசேக்கு பதிலாக பேசுவதற்கு ஆரோன் அனுப்பப்படுகிறதையும் குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து ஏழாவது அதிகாரத்திலே கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உன்னை பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உனக்கு தீர்க்கதரிசியாயிருப்பான் என்று சொல்லி ஆண்டவர் அனுப்புகிறதை குறித்து பார்க்கிறோம். பார்வோன் முன்பதாக போய் ஆரோன் கோலை போட்ட பொழுது அது சர்ப்பமாயிற்று. அதே நேரத்திலே பார்வோனும் சாஸ்திரிகளையும் சூனியக்காரையும் அழைப்பித்து எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் ஆரோனுடைய அந்த கோல், சர்ப்பமான கோல், மற்ற சர்ப்பங்களை அது விழுங்கிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை அது தனித்தன்மை உடையது. தொடர்ந்து தண்ணீர் இரத்தமாகிற வாதையை குறித்தும் நாம் அடுத்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். எட்டாவது அதிகாரத்திலே தவளைகளினால் வந்த வாதையை நாம் பார்க்கிறோம். தவளைகளினால், அடுத்தது பேன்களினால் வாதை, அடுத்தது வண்டுகளினால் வாதை. இப்படி பல விதங்களிலும் தேவனாய் கர்த்தர் தமது வல்லமையை பார்வோன் முன்பதாக வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தேவனுடைய வல்லமை அது தேவனுடைய விரல் என்று சொல்லி மந்திரவாதிகள் சொன்னார்கள். தேவனுடைய வல்ல வல்லமை என்பதை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எகிப்தியர்கள் காளைகளையும் வேறு மிருகங்களையும் வணங்கி வந்தார்கள். இத்தகைய அந்த வணங்கி வந்த மிருகங்களுக்கு வல்லமை இல்லை என்பதை, தேவனுடைய வல்லமையே முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் ஆண்டவர் இந்த பகுதிகளிலே வெளிப்படுத்தி காட்டுகிறார். விடுதலையின் தேவன் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. எந்த காரியங்களுக்கு நாம் அடிமைப்பட்டிருந்தாலும் சர்வ வல்லமை தேவன் நம்மை விடுதலை பண்ணும்படியாக அந்த உலகத்திலே மனிதனாக கடந்து வந்தார், ரத்தத்தை சிந்தினார். இந்த விடுதலை பெற்றுக்கொள்வோம். உன்னதரான தேவன் மகிமையான ஆசீர்வாதங்களை அருளி செய்வாராக. ஆமென்.